இன்றைய vedhavakku: என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. நுகத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நுகம் என்பது பாரமான ஒரு காரியமாக இருப்பினும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது லகுவாக அது அமைய, ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்க அது போதுமானதாக இருக்கும். கிறிஸ்துவின் இந்த நுகத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கும் என்று தேவ வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. கிறிஸ்துவினுடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையிலே லகுவாக அமையாது. அநேக நேரங்களில் ஏற்றத்தாழ்வுகளும் சுமைகளும் பாரங்களும் அதிகரிக்கிறதாக காணப்படும். மனச்சோர்வும் கவலையும் இறுக்கமான ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். சுமை எவ்வளவு அதிகரிக்கிறதோ அவ்வளவுக்கு ஆசீர்வாதமும் அதிகரித்து கொண்டே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே இதை நாம் அனுபவிப்பவர்களாக இருப்போம் என்று சொன்னால் உண்மையாகவே நாம் சுமை சுமக்கிறவர்களாக காணப்படுவோம். தற்காலத்தில் இது எவ்வளவு கொடூரமாக காணப்படுகிறதோ, எவ்வளவு கொடூரமாக காணப்படுமோ அவ்வளவுக்கு அதிக அதிகமாக மகிமையும் பிரகாசமாக அவர்கள் ஜீவியம் காணப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக அமையப்பட இது முழு நம்பிக்கையையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மேன்மையை நாம் முன்வைக்கும் பொழுது சகல பாரமும் லகுவாகவே காணப்படும். மேலும் கிறிஸ்து நம்மோடு இருப்பதால் இந்த நுகம் மிக மெதுவாக அமையும். மெதுவாக அமைவதோடு இல்லாமல் சுமை லகுவாக காணப்படும். கிறிஸ்து நம்மோடு இல்லாத இருப்பார் என்று சொன்னால் நம்முடைய சுமையானது, நம்முடைய நுகமானது பாரமாக, வருத்தமாக, சஞ்சலமாக காணப்படும். நம்முடைய சுமை லகுவாக வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய நுகம் லகுவாக வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்து நம்மோடு கூட இருக்க வேண்டும். நம்மோடு கூட கிறிஸ்து இருப்பது மாத்திரமில்லை, நாமும் கிறிஸ்துவோடு கூட இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய சுமையானது, நம்முடைய பாரமானது அது லகுவாக காணப்படும். நம்முடைய நுகமானது சுமக்க நாம் தகுதியுள்ளவர்களாக இருக்கிறோம். நம்முடைய நுகத்தை மாத்திரமில்லை, கிறிஸ்துவின் நுகத்தை நாம் சுமக்க தகுதி உள்ளவர்களாக இருக்கிறோமா? நாம் அப்படி அவைகளை ஏற்றுக்கொண்டு அவர்களை சுமக்கும் பொழுது உண்மையாகவே நம்முடைய ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். பரலோக பாக்கியத்தை பெறக்கூடியவர்களாக நாம் காணப்படுவோம். அப்படியாக கிறிஸ்துவின் நுகத்தை நாம் சுமப்போம். கர்த்தர் நம்மோடு நம்மை வழிநடத்துவாராக. God bless you. Amen.